வணக்கம். நாங்கள் திருக்கழுக்குன்றத்துலேருந்து வரோம். இவங்க எங்கள் நாத்தனார் பேர் வந்து கைருன் நிஷா. இவங்க ஒரு 8 மாதமாக வந்து முடக்குவாதத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்கோம், நிறைய செக்கப் எடுத்திருக்கோம், நிறைய ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்காங்க. எந்த ட்ரீட்மெண்ட்டுக்குமே அவங்களுக்கு வந்து அது செட் ஆகவே இல்லை. ரொம்ப சாப்பிட்றதுக்கு, ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு, உட்காந்து எழுந்திருக்கிறதுக்குலாம் அழுவாங்க. ரொம்ப இருக்கிறதுக்கே நம்ம இல்லாமல் இருக்கலாம் அப்படின்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. அவங்க அழுறது பார்த்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறையா ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அப்புறம் தெரிஞ்சவங்க மூலியமா RJR hospital போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 5 நாள் தங்கி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுங்க, உங்களுக்கு உடம்பு ரொம்ப சரியாகும் அப்படின்னாங்க. சரி, நாங்கள் போன மாதம் வந்து 5 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். 5 நாள் ட்ரீட்மெண்ட்லேயே அவங்களுக்கு ரொம்ப உடம்பு ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, முன்னாடி இருந்த மாதிரி ரொம்ப ஆக்டிவாக பேச ஆரம்பித்தாங்க. சரி, அப்போவே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அப்போ ஆக்டிவாக இருக்காங்க, அப்போ பிரச்சனைலாம் சரியாகுது அப்படின்ட்டு. இப்போவும் எந்த பிரச்சனையும் இல்லை. RJR ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப thanks.
RJR Herbal Hospital.